துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் சைபர் பாதுகாப்பு சிறப்பு ஆராய்ச்சி மையம் தொடக்கம். kovai துடியலூர் அடுத்துள்ள வட்டமலைப்பாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்பாக சைபர் பாதுகாப்பு சிறப்பு ஆராய்ச்சி மையம் துவங்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய துவக்க விழா நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் செந்தமிழ் செல்வி அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் முனைவர் என் ஆர் அலமேலு தலைமை வகித்தார். லும்பெர்ஜர் நிறுவனத்தின் தகவல் தொழில்நுட்ப மைய தலைவர் ரவிச்சந்திரன் துரைராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆராய்ச்சி மையத்தை திறந்து வைத்தார். கௌரவ விருந்தினராக இசி கவுன்சிலின் முதன்மை கல்வியாளர் குமார் ஈஷான் கலந்து கொண்டு சைபர் பாதுகாப்பு மற்றும் அதன் பயன்பாடுகளை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். இந்த சிறப்பு மையமானது சைபர் பாதுகாப்பில் ஆராய்ச்சி மேற்கொள்ளும் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களுக்கு information security audit and governance, computer hacking forensic investigator, certified ethical hacker, certified secure computer user என நான்கு முக்கியமான பாடப்பயிற்சி திட்டங்கள் இசி கவுன்சிலின் உறுதுணையுடன் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இணைய பாதுகாப்பு கல்வியில் சிறந்த கலாச்சாரத்தை வளர்ப்பதையும் அடுத்த தலைமுறை இணைய பாதுகாப்பாளர்களுக்கு நமது டிஜிட்டல் தரவுகளை பாதுகாக்கவும் நமது நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்க தேவையான திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்நிகழ்ச்சிக்கு S N R sons charitable trust நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசுவாமி வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகளை தெரிவித்தார். கல்லூரியின் தொழில்துறை மையத்தின் தலைவர் கணேஷ், ஸ்லும்பெர்ஜர் நிறுவனத்தின் talent acquisition leader Rajeswari, ஏக்கப் technology நிறுவனத்தின் நிறுவனர் தினேஷ் பரந்தாங்கன், கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் துறை தலைவர் Grace Selvarani, artificial intelligence and data science துறை தலைவர் கற்பகம், சைபர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மைய பொறுப்பாளர் ஹரி, துறை தலைவர்கள், ஆராய்ச்சி மற்றும் புதிய கண்டுபிடிப்பு மைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.